ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இந்த மகா சிவராத்திரியோட 4ஆம் கால பூஜைங்க. இந்த பூஜையை வந்து ஒரு 4 மணியை போல் நான் செய்கிறேங்க. ஏற்கனவே வந்து நான் எப்பவுமே சொல்லுவேன், பூஜை பண்ணி முடிஞ்சதும் ஒரு மணி நேரம் தீபம் எரிஞ்ச உடனே தீபத்தை வந்து குளிர வச்சுட்டு அதுக்கப்புறம் 4ஆம் கால பூஜை செய்யும்போது மறுபடியும் எண்ணெய் கம்மியாக இருந்தால் எண்ணெய் ஊற்றி திரியை மேலே அந்த கறியை மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு அப்படியே தீபம் ஏற்றுங்க. அப்படி தான் ஏற்றிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து பூக்களாலெல்லாம் அர்ச்சனை பண்ண 3ஆம் கால பூஜையில் அந்த பூக்களெல்லாம் எடுத்துட்டு இன்னைக்கு வந்து 2 அபிஷேகம், கடைசி அபிஷேகம் பால் அபிஷேகமும் பன்னீர் அபிஷேகம் மட்டும்தாங்க பண்ணிக்க போகிறேன். இப்போ இது எல்லாமே எடுத்துட்டு வில்வ இலையை மட்டும் தண்ணீர் விட்டு அலசிட்டு அதை வந்து பயன்படுத்திக்கிறேன். அந்த பழைய பூக்களெல்லாம் எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு இன்னைக்கு 4ஆம் கால பூஜை பண்ணி ரொம்ப சந்தோஷமாக இந்த சிவராத்திரி, சிவனோட ராத்திரி சிவராத்திரி வந்து இப்போதான் ஃபஸ்ட் டைம் நான் ஃபுல்லாகவே கண்ணு முழிச்சு நான் வழிபாடு செஞ்சுருக்கிறேங்க. புது வீட்டில் மகா சிவராத்திரி வழிபாடு ரொம்ப நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டேங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. யாரெல்லாம் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். யாரெல்லாம் கோவிலில் போய் வழிபாடு செஞ்சீங்க, இல்லை வீட்டிலேயே வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ வந்து எண்ணெய் விட்டுட்டு அந்த ஸ்பெஷல் தீபம் ருத்ராட்ச தீபம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் எண்ணெய் விட்டுட்டு அதே போல் 2 குத்து விளக்குக்கும் எண்ணெய் விட்டுட்டு அபிஷேகம் பண்ணிக்க போகிறேங்க. இந்த சிவராத்திரி நாள்ல இருந்து ஒரு 3 நாட்கள் வந்து பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்ச நாட்களாக நமக்கு சொல்லியிருக்காங்க. பல வருஷங்களா முயற்சி செஞ்சும் ஜெயிக்க முடியாத ஒரு விஷயத்த 2 நாள்ல நம்ம செஞ்சு காட்டணும் அப்படின்னா வாழ்க்கையில எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். அதற்கான ஒரு நாளை கடவுள் நம்ம கையில கொடுத்தா அதை விட வேற என்ன சந்தோஷம் இருக்கு சொல்லுங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிசய நாள் தாங்க இந்த 3 நாட்கள். 26, 27, 28 பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்ச நாளாக சொல்லப்பட்டிருக்குங்க. ஒரு சில நாட்கள்ல பிரபஞ்சத்திலிருந்து பூமிக்கு வரக்கூடிய பேராற்றல் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வரிசையில பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி 26ஆம் தேதி சிவராத்திரி. இந்த நாள் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே சிவசக்தி நிறைஞ்சிருக்கும். கண் விழிச்சு இந்த ஆற்றலை முழுமையாக பெறவங்க சாதனையாளர்களாக மாறலாம். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அடுத்து வந்து பிப்ரவரி 27ஆம் தேதி வியாழக்கிழமை மாசி மாச அமாவாசையோட வருதுங்க.
இந்த நாளிலும் இந்த பிரபஞ்சத்துல நேர்மறை ஆற்றல் நிறைஞ்சிருக்குங்க. இந்த நாளிலும் நாம வைக்கக்கூடிய வேண்டுதலானது பலிக்கும். நாம எல்லாருக்குமே தெரியும். அதாவது அமாவாசை பௌர்ணமி நாட்கள் பிரபஞ்ச பேராற்றல் நிறைந்த நாட்கள். சிவராத்திரிக்கு அடுத்து வர இந்த அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல முன்னோர் வழிபாடு செய்யணும். முக்கியமா குலதெய்வ வழிபாடையும் நாம செய்யணும். மகா சிவராத்திரி முடிந்து வரும் அமாவாசை நாள் ரொம்ப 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 சக்தி வாய்ந்த நாளுங்க. இந்த 3 நாட்களிலும், அதாவது 26, 27, 28, புதன், வியாழன், வெள்ளி, இந்த 3 நாட்களிலும் யார் ஒருத்தர் உங்களுடைய வேண்டுதலை இந்த பிரபஞ்சத்திடம் சொல்லி அந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை செய்றீங்களோ அந்த வேண்டுதல் நிச்சயமா பலிக்குங்க. நீங்க எந்த விஷயத்துல சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை சாதிச்சுக்கலாம். அதாவது மேனிஃபெஸ்டேஷன் செய்வதற்கு இந்த 3 நாள் நமக்கு கிடைச்ச வரம் அப்படின்னே சொல்லலாங்க. நாம பிரபஞ்சத்திடம் வைக்கக்கூடிய வேண்டுதலை தான் ஆங்கிலத்துல வந்து மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய நெருக்கத்தை அதிகரித்து கொள்ள விருப்பமான முறையில நம்ம பிரார்த்தனை செய்யறதுங்க. மனுஷங்களுடைய வாழ்க்கையில நல்லது கெட்டது நவகிரகங்களை வச்சுதான் நிர்ணயிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில பிப்ரவரி 28ஆம் தேதி 7 கிரகங்களும் வானத்துல ஒரே நேர்கோட்டுல வரப்போதாங்க. கிரகங்கள் எப்பவுமே ஒரே நேர்கோட்டுல இருக்காது. ஆனா இந்த பிப்ரவரி 28ஆம் தேதி இந்த 7 கிரக சேர்க்கை ரொம்ப அரிய வகை நிகழ்வாக சொல்லப்படுதுங்க. இந்த நாள்ல இந்த நேரத்துல நம்ம என்ன சொன்னாலும் அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அது அப்படியே நடக்கும் அப்படின்றது ஒரு உண்மையான விஷயங்க. அதனால இந்த 3 நாட்களை எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ நல்லதே நினைப்போங்க. நமக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே நினைப்போம். கெட்ட வார்த்தையில திட்டுறது, மற்றவங்க வந்து நல்லா இருக்கக்கூடாது, கடும் சொற்கள் பேசுறது, இது எல்லாமே தவிர்த்துடலாங்க. எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும், நமக்கும் நல்லதே நடக்கணும் அப்படின்னு நம்மளுடைய பிரார்த்தனை நாம வச்சுக்கலாங்க. இந்த 3ஆம் கால பூஜை எந்த அளவுக்கு விசேஷமோ அதே அளவுக்கு தான் இந்த 4ஆம் கால பூஜையும் விசேஷம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பூஜையில பூமியில இருக்கிற எல்லாருமே, தேவர்கள், ரிஷிகள், சாதுக்கள், அதுக்கப்புறமா புல், புழு, பூண்டு, மனுஷங்க, இந்த மாதிரி எல்லாமே உலகத்துல இருக்கிற அத்தனை ஜீவராசிகளும் வழிபட்டு சிவனோட ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய காலம் இந்த 4ஆம் கால பூஜை அப்படின்னு சொல்றாங்க. இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொரு உயிரினமும் மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு ஏதாவது ஒரு விதத்துல சிவபெருமானை வழிபாடு செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் நம்ம வாழ்க்கையில எண்ணிலடங்காத நன்மைகளை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தெரியாம செய்யக்கூடிய ஏதாவது ஒரு நன்மையாக இருந்தாலும் அதனால நமக்கு மிகப்பெரிய புண்ணிய பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதாவது இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு ஒரு எலி தெரியாம ஒரு திரிய தூண்டி விட்டதுனால அடுத்த பிறவையில ராஜாவாக பிறந்தார் அப்படின்னும், தெரியாம செய்த வில்வ அர்ச்சனைக்கு சிவலோக பதவி கிடைத்தது அப்படின்னு பலவிதமான கதைகளை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த மகா சிவராத்திரி நாள்ல சிவபெருமானை உங்களால எந்த முறையிலெல்லாம் வழிபாடு செய்ய முடியுமோ அந்த முறையிலெல்லாம் வழிபாடு செய்யலாங்க.
எது எளிமையான வழிபாட்டு முறையா இருக்குதோ அந்த முறையில வழிபாடு செய்யலாம். சிவபெருமானுக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த ஒரு ராத்திரி அப்படின்னா அது சிவராத்திரி தாங்க. அன்றைய நாள நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்யணும். அதே நாள குலதெய்வ வழிபாட்டையும் நிறைய பேர் வந்து வழிபாடு செய்வாங்க. சிவபெருமான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இந்த மகா சிவராத்திரியில செய்யறது ரொம்ப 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 விசேஷங்க. ஒரு சிலர் என்ன பண்றாங்க, இந்த லிங்கோத்துவ பூஜை பண்ணி முடிச்சதுமே வீட்டுக்கு வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த மாதிரி தூங்கக்கூடாதாங்க. அதாவது இன்னைக்கு ஃபுல்லா இந்த ராத்திரி ஃபுல்லா கண் விழிச்சிருந்தாலும் இந்த 4 கால பூஜை பண்ணிட்டு மறுநாள் எழுந்த உடனே காலையில தூங்க ஆரம்பிச்சலாம் அப்படின்னு நினைச்சா நம்ம நைட்டு ஃபுல்லா கண்ணு விழிச்சதுக்கான பலன் நமக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க. இந்த 4 கால பூஜை பண்ணிட்டோமா, காலையில எழுந்து ஒரு மறுபடியும் ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்லி ஒரு கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு பூஜையை நிறைவு செஞ்சுட்டு, இப்போ நான் கீழே எடுத்து வச்சிருக்கிறேன் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் இதெல்லாம் எடுத்து மேடையில் எடுத்து வச்சுட்டு அமாவாசையும் வருது. இப்போ அமாவாசை படையல் போடணும். அதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு சாயந்தரமாகவும் சிவபெருமானை வழிபாடு செஞ்சுட்டு குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு ஒரு 6-7 மணிக்கு மேலே தான் தூங்க போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, அப்படி இல்லை சிவராத்திரி முடிஞ்ச உடனே தூங்கலாம். ஏன்னா வந்து நைட் ஃபுல்லாக கண்ணு முழிச்சது எல்லாருக்குமே அந்த ஒரு டயர்டு இருக்கும் தான். ஆனால் எனக்கு வந்து அந்த டயர்டெல்லாம் இல்லைங்க, ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கிறேன் நான். என்ன ஒன்றுனா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை சரிங்களா, கோல்டு, இருமல். நேற்று லைவ்ல போகும்போது கூட என்னால் அந்த மந்திரத்தை படிக்கும்போது ஃபுல்லாக இருமல் வந்துட்டே இருந்ததுங்க. இருந்தாலும் விடலை, நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டேன். இந்த 4 கால பூஜையிலும் என்னோட தீபங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மேல் நோக்கி எரிஞ்சதுங்க. இவ்வளோ நாள் நான் தீபம் ஏற்றுறேன், இந்த மாதிரி எனக்கு தீபம் எரிஞ்சதே கிடையாது. அழகாக அந்த தீபம் வந்து நீங்கள் பார்த்தாலே தெரியும், அப்படியே லிங்க வடிவிலே எரிஞ்ச மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு வந்தது. இப்போ பழைய பூ எல்லாமே எடுத்துட்டு அந்த வில்வ இலையை வந்து தண்ணியில் கழுவிட்டு அதே வில்வ இலையை வச்சு தான் அர்ச்சனை பண்ணிக்க போகிறேங்க. புது பூக்கள் வச்சுக்கிறேன். இந்த பழைய பூக்களெல்லாம் வந்து நம்ம அதுக்கப்புறமா எடுத்து நம்ம சுவாமி படங்களுக்கு வச்சுக்கலாம். நம்ம ஃபோட்டோஸுக்கு ஏதாவது இருந்தால் அதெல்லாம் வச்சுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா அதை தனியாக வச்சு கால்படாத இடத்துல, நான் வந்து எனக்கு செடிங்க இருக்குது அப்படின்றதுனால செடியில் போட்டுடுவேங்க. நெய்வேத்தியமாக என்ன வச்சுருந்தேன் அப்படின்னா ஒரு கிளாஸ் பாலும் முந்திரியும் பாதாமும், இது 2 பொருள் தான் நெய்வேத்தியமாக வச்சுட்டு அர்ச்சனை பண்ணிக்கணுங்க. ஓம் நம சிவாய. இந்த ராத்திரி ஃபுல்லாகவே எத்தனை தரம் நமசிவாய மந்திரம் சொன்னோம் அப்படின்றது என்ன நம்மளுக்கே தெரியாதுங்க. கணக்கு வச்சுக்காம நமசிவாய மந்திரத்தை சொன்னேன். அதோட டிவியில் வந்து ஈஷா யோகா மையத்துலேருந்து லைவ் போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, அதையும் பார்த்துக்கிட்டே நமக்கு வந்து இப்படியே நேராக வந்து ஒரு அரை மணி நேரம் தான் உட்கார முடியும், அதுக்கு மேலே உட்கார முடியலைங்க. ஏன்னா வந்து எனக்கு 2 சிசேரியன் இருக்குது, பேக் பெயின் வந்துடும். அதனால ஒரு 1/2 அன் ஹவர் உட்காந்து மந்திரம் சொல்லனா கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிப்பேன், சோஃபாவில் உட்காந்துப்பேன். அதுக்கப்புறமா வந்து உட்காந்துட்டு ஒரு 1/2 அன் ஹவர் இந்த மாதிரி தான் மந்திரங்கள் சொல்லி இன்னைக்கு ராத்திரி ஃபுல்லாகவே எனக்கு இப்படி தான் போச்சுங்க. நம்ம கண்ணு முழிக்கிறோம், நமக்கு டயர்டாக இருக்குது, எப்போ தூங்க போகிறோம், பசிக்குது, அந்த மாதிரிலாம் எதுவுமே தோணலைங்க. இது சத்தியமான உண்மை.
ஒரு காஃபியாவது குடிக்கணும்னு நினச்சேன். ஆனால் அது கூட குடிக்கணும்னு எனக்கு தோணலைங்க. இந்த ராத்திரி ஃபுல்லாகவே அதாவது வந்து சிவபெருமானோட ஒரு நாள் நம்ம வந்து சிவராத்திரியை கொண்டாடுனது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதை எப்படி சொல்கிறதுன்னு உங்களுக்கு தெரியல, ரொம்ப ஹாப்பி. இப்போ பூஜையெல்லாம் அர்ச்சனையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு பூஜையை வந்து நல்லபடியாக நிறைவு செஞ்சுட்டேங்க. ஒரு 5 மணியை போல் பூஜையை நிறைவு செஞ்சேன். இப்போது நான் மணி அடிக்கலைங்க, எல்லாருமே தூங்கிட்டு தான் இருக்காங்க. இந்த டைமில் நம்ம மணி அடித்தோம் அப்படின்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ், நம்மளால் யாருக்குமே ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரக்கூடாது அப்படின்றதுனால. ஆனால் மணி அடித்து பூஜை பண்ணுறது ரொம்ப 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 நல்லதுங்க. வீட்டில் இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போயிடும். குறிப்பாக வந்து நம்ம தீபதூப ஆராதனை காமிக்கும் போது நிலவாசல்லேருந்து காமிச்சிட்டு வருவோமா, ஒவ்வொரு கதவுக்கு பின்னாடியும் நம்ம காட்டணும், அதோட பீரோவுக்கு பின்னாடி காட்டணும். ஏன்னா நம்ம அந்த மூளைகளில் தான் வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல காட்டணும். மணி அடித்து இந்த கற்பூர ஒளியை நம்ம காட்டும்போது அந்த சத்தத்தில் வந்து அந்த சத்தம் வந்து அதுங்களுக்கு பிடிக்காதாங்க. அந்த கெட்ட சக்திக்கு வந்து அந்த சத்தம் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வெளியே போயிடும் அப்படின்றது எனக்கு கோவிலில் சொன்னது தாங்க. அதாவது வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம அதை கேட்ட நம்ம ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்கும். உண்மைதான், மூளை முடுக்கெல்லாம் நம்ம பெருக்கும் போதே மூளை முடுக்கெல்லாம் பெருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில தான் தீபதூபம் காட்டும் போதும் ஒவ்வொரு மூலையிலும் காட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. 4 கால பூஜையும் அழகாக இன்னைக்கு பண்ணி ரொம்ப மனநிறைவாக இருந்ததுங்க இந்த மகா சிவராத்திரி. கோவிலில் போயிட்டு வழிபாடு செஞ்சால் நமக்கு என்ன ஒரு இது கிடைக்குமோ அதே இதுதான் கிடைச்சிது. இந்த தீப ஒளியை பாருங்கள், உங்களுக்கு லைவாகவே காட்டுறேன். அப்படியே அப்படியே லிங்கம் மாதிரி மேலே எரிஞ்சு அந்த எவ்வளோ ஹைட்டாக எரியுது பாருங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம வீட்டில் தெய்வத்தோட வாசம் இருக்குது, நம்ம செய்கிற பூஜையை வந்து தெய்வம் ஏற்றுக்குச்சு அப்படின்னா அந்த தீப ஒளியிலே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தீப ஒளியானது நல்லா நீட்டமாக எரியும். மேலே வந்து அந்த ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர் ப்ளூ கலரில் வரும். அதை அப்படியே இப்படி ஆட்டி காட்டுங்க, நீ செய்கிறத நான் ஏற்றுட்டு தான் இருக்கிறேன் அப்படின்றத நம்மளுக்கு அப்படியே ஆட்டி காட்டும். உங்களுக்கு லைவாகவே காட்டுற பாருங்க. எனக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, உங்களுக்கு நேரில் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக தெரிஞ்சுதுங்க. இதெல்லாம் பார்க்கும்போதே எனக்கு இன்னுமே வந்து நல்லா பாசிட்டிவ் வைப் அதிகமாச்சு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப சந்தோஷங்க. 4 கால பூஜை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.